நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ராகு சதய நட்சத்திரத்தில் பயணிக்கும் காலகட்டங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ராகு கடந்த மாதம் 24ஆம் தேதியிலிருந்து அடுத்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரை சதயம் நட்சத்திரத்தில் பயணிக்கும் கும்பராசியில். கிட்டத்தட்ட 8 மாதங்கள் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஒரு பாதத்தில் 2 மாதங்கள் அப்ராக்சிமேட்லியாக. கும்பம் அப்படின்னு சொல்லும்போது காற்று ராசி அப்படிங்கிறது பொதுவாக அப்படிங்கிறது காற்றுக்குள்ளேயுமே 4 தத்துவமாக பிரியும். அப்போ நீர், காற்று, நிலம், நெருப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கும். சதயம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது அதுவும் ஒரு காற்றோட தன்மை. அதே நேரத்தில் அதோட அதிபதி வருணதேவன், நீர் அப்படிங்கிறது தான். சதயம் அப்படின்னு சொல்கிறது ஒரு சுபமான ஒரு நட்சத்திரம் இல்லை. அப்போது அது ஒரு வளர்ச்சியும் கொடுக்கும், புதுசாக உருவாக்கும், அழிக்கும் தன்மை அதில் அதிகமாக இருக்கும். அழிப்பு அப்படிங்கிற டெஸ்ட்ரக்ஷன். அதனால் சிவபெருமானோடைய அதிதேவதை இந்த நட்சத்திரத்துக்கும் வரும், ராசிக்கும் வரும். இப்போ பொதுவாகவே இந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ராகுங்கிறது புதுமையாக இருக்கக்கூடிய விஷயங்கள், புது டெக்னாலஜி அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எதை பண்ணாலும் ஒரு மறைவான ரகசியங்கள் தேடி கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்களும் இதே இடத்துல தான் இருக்கும். இது பொதுவாக உலகியல் வாழ்க்கையில் அப்படின்னு பார்க்கும்போது இது சிம்ம ராசியும் பார்க்கறனால கண்டிப்பாக அரசு அரசியல் சார்ந்த உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு இடையூறுகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது லீகலாகவும் இருக்கலாம், இல்லீகலாகவும் இருக்கலாம். இதே டெக்னாலஜி அப்படின்னு எடுத்து பார்க்கும்போதும் இதே கும்பராசியில் தான் வரும். அப்போது ஒரு media, network, communication, information technology, cyber attack இது எப்போ வரும் அப்படின்னெல்லாம் காலகட்டம் இருக்கும். இப்போது 2 மாதங்கள் நீர் சார்ந்த இடத்துல, அதனால தான் இப்போ அண்மையில் நடக்கக்கூடிய மழை சார்ந்த பிரச்சனைகள், நீர் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுக்கடுத்து எகெயின் காற்று தன்மையில் வரும். அப்போ தான் அந்த cyber attack, media, network, information, சேட்டலைட்டு, இந்த ஃப்ளைட்டில் போகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஏதாச்சும் ஒரு தொந்தரவுகள் கண்டிப்பாக ராகு கொடுக்கும். ராகு எந்த தன்மையில் பயணிக்குதோ அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு அழிவு கொடுக்காம போக மாட்டார். அதே நேரத்தில் புதிய விஷயங்கள் படைப்புகளும் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ராகு எந்த இடத்துல இருக்கும்போதும் அந்த இடத்துல ஒரு டேமேஜ் கொடுக்காம ஒரு மாற்றம் கொடுக்காம போக மாட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ராகு பார்க்கும்போது பண விஷயங்களில் இருக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் கொடுக்கும். இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் அதுவுமே மறைமுகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்னால இது எல்லாமே அதில் கொடுக்கறனால ஒரு ராகு சதயத்தில் இருக்கிறனால சதயங்கிறது ஒரு சர்க்கிள், எம்டி சர்க்கிள். சர்க்கிள்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னா பாதுகாப்பாக இருக்கிறோம். ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னா சேஃப்டி சோன் அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் லக்ஷ்மண் ரேகா அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த சர்க்கிள் தாண்டி போயிட்டீங்கன்னா சேஃப்டி இல்லை அப்படிங்கிறது தான். சதயம் அப்படிங்கிறது ஒரு ரவுண்டு சிம்பிள் அப்படிங்கிறனால எப்பயுமே யாருக்கெல்லாம் ஒரு ஏற்றம் கிடைக்கும், மறுபடியும் ஒரு நிலையாக இருக்கும், மறுபடியும் ஒரு வீழ்ச்சி எங்கேருந்து ஆரம்பிச்சோமோ அங்கே கொண்டு வந்து நிறுத்திடும். அப்போ ராகு வந்துட்டு ஆசைகளை நிறைவேற்றி கொடுத்துரும். ஆனால் அவங்களோட நிரந்தரமாக ஒரு ஸ்டேட்டஸில் நிற்குமா அப்படின்னா நிரந்தரமற்ற தன்மை. அப்போ ஒரு ஸ்டேபிளாக இருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த கும்பத்தில் இருக்கிறனால தான் அந்த இடத்துல ஒரு பானை அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த கும்பத்தோட சிம்பிளை இந்த ராகு வச்சு தான். பானைக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ இது காலபுருஷனோட 11ஆம் பாவம் அப்படிங்கிறனால லாபஸ்தானம் அப்படின்னு நம்மளோட அனுமானம். ஆனால் லாபம் மட்டும் இல்லை, லாபம் ஒருத்தர் அச்சீவ் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக 11ஆம் பாவத்துக்கு தொடர்பு இருக்கும். ஒருத்தர் அச்சீவ் பண்ணுறான்னா ஒருத்தனை காயப்படுத்தி தான் அச்சீவ் பண்ணியிருப்பான். அப்போ இன்னொருத்தரோட அழிவு எனது வெற்றி, ஒருத்தரோட தோல்வி எனது வெற்றி. அப்போ இன்னொருத்தருடைய தோல்வி இல்லை இன்னொரு இடத்துல தவறுகள், இன்னொரு இடத்துல ஒரு கிரைமு இல்லை ஒரு அக்கிரமம் கண்டிப்பாக நடந்த பிறகு இந்த லாபம் வந்திருக்கும். அப்போது அந்த இடத்துல ரொம்ப ஹானஸ்டாக ஜென்யூனா அப்படிங்கிறலாம் வாய்ப்பு இல்லை. அப்போது ராகு இந்த கும்பத்தில் இருக்கும்போது பானையில் இருக்கனால நல்ல விஷயங்களும் இருக்கும், அவங்க பண்ண புண்ணியங்களும் அவங்க பண்ண பாபத்தையும் சேர்ந்து தான் நிற்கும். இதுதான் ரிவர்ஸ் கர்மா அப்படிங்கிறது. நம்ம எல்லாருமே நினைப்போம் நம்ம நல்லது தான் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. அது எங்கேயாச்சும் ஒரு தற்பெருமையாவோ இல்லை புகழாவோ புகழ்ச்சிக்காகவோ நம்ம அதை கொண்டாடிட்டோம் அப்படின்னா ரிவர்ஸ் கர்மாவாக நம்மக்கிட்ட வந்துட்டு இருக்கும். இது ஒரு ஹிடன் கர்மா. அப்போது இந்த இடத்துல ஒரு மறைமுகமான ஒரு ஆற்றலும் இருக்கும், மறைமுகமான ஒரு சக்தி இந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். இது ஒரு அவங்களோட உயர் பதவிக்கு போகிறதுக்கும் வழிவகுக்கும்.
ராகு எப்பயுமே தனக்குள்ள மறைமுகமாக நிறைய ஆற்றல் ரகசியங்கள் மறைச்சி வச்சுட்டு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ability to hide the secret அப்படிங்கிறது. இவங்க எல்லாருமே ஒரு தனிமை, இந்த வயலேஷன், எங்கெல்லாம் சிஸ்டம் இருக்கோ, எங்கெல்லாம் ஒரு கல்ச்சர் இருக்கோ, எங்கெல்லாம் ஒரு கான்செப்ட் இருக்கோ, இதெல்லாம் வயலேஷன் பண்ணுறது இவங்களாக தான் இருப்பாங்க. அப்போ இந்த சதயம் அப்படிங்கிறது ஒரு method of the culture, standard, society, people, இல்லை அந்த கேஸ்ட்டு ஏதாச்சும் இருந்தால் அதுலேருந்து ஒரு வயலேஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது இந்த இடத்துல ரொம்ப டேஞ்சராக இருக்குமா அப்படின்னு கேட்டினா, பொதுவாக ராகு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சுபத்தன்மை சொல்ல முடியும். இதில் குருவோட பார்வை இருக்குது, அதனாலெல்லாம் பேலன்ஸபிளாக இருக்கலாம் தவிர ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ தற்போதைக்கு டிசம்பர் 11 வரை கடகத்தில் இருக்க குரு, அந்த குரு வந்துட்டு மிதுனத்துக்கு வருவார். மிதுனத்தில் வரக்கூடிய குரு காற்று சார்ந்த தன்மை. இப்போ குரு நீர் ராசியில் இருக்கிறனால தான் நீர் சம்பந்தமானது. குரு அகைன் காற்று ராசியில் வரும்போது தான் நம்ம சொல்லக்கூடிய ஃப்ளைட்டாக இருக்கலாம், உயிர்த்தன்மை குழந்தைகளாக இருக்கலாம். அதே நேரத்தில் இந்த ட்ராவலிங்கில் இருக்கிறவங்க, லாஜிஸ்டிக்கில் இருக்கிறவங்க, cyber attack, network, information technology, இது சார்ந்தெல்லாம் கொடுத்துட்டு இருக்கும். அதே நேரத்தில் இவங்களுக்குள்ள ஒரு புத்துயிர், ஒரு புதுத்தன்மை, ஒரு புத்துயிர் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இது இவங்ககிட்ட தான் இருக்கும். ஏன்னா நீர் தன்மை இருக்கனால, வருண தேவன் அப்படிங்கிறனால கண்டிப்பாக நமக்கு எல்லாருக்குமே நீர் அவசியம்தான். எங்கே இருந்தாலும் எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்கும். அதுதான் நீரோட தன்மை. நீர் பாத்திரத்தில் இருந்தாலும் பாத்திரங்கிற ஒரு அடையாளம் பிரித்து வச்சிடும். எங்கே இருந்தாலும் அந்த ஒரு ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் the segregation. அப்போது ஒரு ஐடென்டிட்டி இருக்கும். அவங்கள எந்த இடத்துல இருந்தாலும் பிரிச்சிடும். ஒரு ஆறாக இருக்கட்டும், ஒரு குளமாக இருக்கட்டும், ஒரு குட்டையாக இருக்கட்டும், கடலாக இருக்கட்டும், நிலத்துக்கும் நீருக்கும் அந்த ஒரு பிரிவினை அப்படிங்கிறது இவங்ககிட்ட தான் இருக்கும். அப்போ பிரிவினை அப்படின்னு சொல்லும்போது சொத்து பிரச்சனைகள், லேண்டு பிரச்சனை, வாறு, ஏன்னா எப்பயுமே போகிற தூண்டக்கூடிய ஒரு விஷயங்கிறது இந்த இடத்துல தான் அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு கட்டாயமாக தூண்டும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் ஒரு ராகு இந்த இடத்துல 2 மாதம் நீர் ராசி, 2 மாதம் காற்று ராசி, 2 மாதம் நிலராசி, 2 மாதம் நெருப்பு ராசி. அப்போ நெருப்பு சம்பந்தமான இடத்துல வரும்போது நெருப்பு சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், உயிர் சார்ந்த விஷயங்கள். அப்போ உயிரிழப்புகள் எல்லாமே ஏதாவது ஒரு இன்சிடெண்ட்டு, இதெல்லாமே சட்டத்துக்கு புறம்பாடாக அப்படிங்கிறது தான். எங்கெல்லாம் கூட்டம் சேருதோ, அந்த மேபி ஒரு கோயிலாக இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சிகள் மூலமாக கூட்டத்தில் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல இந்த ராகு அதோட வேலையை காட்டும் அப்படிங்கிறது தான். நிலராசி அப்படின்னு சொல்லும்போது அந்த போர் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வரக்கூடிய ஒரு கனெக்டிவிட்டி இதெல்லாமே அந்த 2-2 மாதமாக நீங்கள் எடுத்துக்கலாம். காற்றுராசி அப்படின்னு சொல்லும்போது டெக்னாலஜி, கம்யூனிகேஷன், நெட்வொர்க்கு, மீடியா இதெல்லாமே எடுத்துக்கலாம். ஈவன் இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரீஸு இதெல்லாமே இந்த காற்றுராசியில் வரும்போது தான் வரும். சேட்டலைட்டு, இந்த ஸ்பேஸு. அதே நேரத்தில் ஒரு புது படைப்பு இவங்ககிட்ட தான் இருக்கும். உருவாக்குற தன்மை இவங்ககிட்ட தான் இருக்கும். காக்கும் தன்மையும் இருக்கும், அழிக்கும் தன்மையும் அதிகமாக இருக்கும். அப்போ இதில் பர்சன்டேஜ் பார்க்கும்போது அழிக்கும் தன்மை அதிகமாக இருக்கும். ஒரு லைஃபு எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணமோ, ஒரு அந்த வட்டத்தை நீங்கள் சிம்பிளாக வச்சுக்கலாம். ஒரு உயரம், அதுக்கப்புறம் ஒரு மெயின்டைனு, அதுக்கப்புறம் இறங்கு முகம். அப்போது சதய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு ஏற்றம் கொடுத்து கொஞ்சம்தான் அந்த மெயின்டைன் பண்ணும். அதுக்கப்புறம் அந்த எங்கேருந்து ஆரம்பிச்சிருமோ ஜீரோ லெவலில் வரும். அப்போ இவங்கெல்லாம் அந்த ஒரு பிஸ்னஸில் ஏதோ ஒன்று பண்ணும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ப்ராஃபிட் வரும்போது ப்ராஃபிட் வேறு யாரோ பேரில் வச்சுக்கணும். இவங்க பேரில் இருக்கும்போது அந்த பிஸ்னஸில் இருக்கக்கூடிய அந்த ஏர்ன் பண்ண மணி எல்லாமே காணாமல் போயிடும். அப்போ ராகுங்கிற 18 years, maybe 18 months, இந்த மாதிரி நீங்கள் பிரித்து பிரித்து பார்க்கலாம். அவங்களோட தசாபுத்தி, அவங்க லக்னத்தை பொறுத்தெல்லாம் மாறுபடும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக.